அனைவருக்கும் வணக்கம். உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு நாம் இன்று சந்தித்து ஒரு சில ஆலோசனைகளை பெறுவதற்கு நம்முடன் இணைந்திருக்கிறார் டாக்டர் சுசித்ரா, இயன்முறை மருத்துவ கல்லூரி மகளிர் நல இயன்முறை மருத்துவராக முதலாம் ஆண்டு படித்து கொண்டிருக்கிறார் மற்றும் தமிழ்நாடு இயன்முறை மருத்துவ நலச்சங்கத்தின் மாணவர் அணி மாநில செயலாளராகவும் பல விழிப்புணர்வுகள் பொதுமக்களுக்கு வழங்கியுள்ள நிலையில் உலக சுகாதார தினத்தை பற்றி அவரிடம் ஒரு சில ஆலோசனைகளும் அதற்கான வழிமுறைகளும் கேட்டறிவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம். இந்த ஆண்டோட கருப்பொருள் என்னென்னா ஹெல்த்தி பிகினிங் ஹோப்ஃபுல் ஃப்யூச்சர் அப்படின்றது தான்.
இப்போ
அது எதுக்குன்னா கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் பச்சிளம் சிசு மரணத்தை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உலக சுகாதார மையம் வந்து இந்த வருஷம் இந்த கருப்பொருளை எடுத்திருக்காங்க.
டாக்டர், இப்போ இந்த ஆண்டு சுகாதார தினத்தை முன்னிட்டு எதை பற்றியான விழிப்புணர்வு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க? ஸோ இதில் நம்மளுடைய தமிழ்நாடு அரசும் பொது சுகாதாரத்துறையும் இதை எவ்வாறு பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து கொண்டு இருக்கிறார்கள்?
அதாவது மேட்டர்னிட்டி அண்ட் சைல்டு ஹெல்த் அந்த டெத் ரேட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறது தான் இந்த வருஷத்தோட தீமே. அதை வந்து நம்ம எப்படிலாம் வந்து கவர்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது பொது சுகாதார துறை மூலயமாக என்னென்னா டாக்டர் முத்துலக்ஷ்மி ரெட்டின்ற ஸ்கீம் மூலயமா அந்த ஸ்கீம் ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் கொடுக்குறாங்க. இதுவும் இல்லாமல் ஃப்ரீ டெலிவரி, அதுவும் இல்லாமல் அவங்க கர்ப்ப காலத்தில் வந்து பரிசோதனைகள் எல்லாமே இலவசமாக பார்க்கறது. அதுவும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு நியூட்ரிஷனல் கிட்டு அந்த மாதிரி அவங்களுக்கு உணவு சத்தான உணவுகளை கொடுக்கறது. இதன் மூலயமாவும் கவர்மெண்ட் வந்து இறப்பு விகிதத்தை வந்து தடுக்கிறாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் போன வருஷத்தை விட இப்போ கம்பேர் பண்ணிங்கன்னா 7.35% வந்து குறைஞ்சிருக்கு.
கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் பச்சிள குழந்தைகள் அவர்களுடைய இறப்பு விகிதத்தை குறைத்தும் சுகப்பிரசவம் அதிகப்படுத்துவதற்கும் பொதுமக்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் வழங்கினா நல்லாயிருக்கும் டாக்டர்.
என்னென்னா இப்போது நிறைய பேருக்கு வந்து ப்ராப்ளம் வரதுக்கு காரணமே வந்து ரத்த சோகை, அனிமியா அப்படின்னு சொல்லுவோம். சரியான வந்து சாப்பாடு கரெக்டான டயத்தில் சாப்பிட மாட்டாங்க, சரியான உணவுகளை எடுத்துக்க மாட்டாங்க. இப்போல்லாம் ஜங்க் ஃபுட்ஸ் இதெல்லாம் நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனால் ரத்த சோகை வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. இது வந்து ப்ரெக்னென்சி அப்போ ரொம்ப வந்து பிரச்சனைகளையும் கொடுக்குது. என்ன பண்ணலாம்னா இளம் பருவத்திலே, அதாவது ஒரு ஸ்கூல் கோயிங் சைல்டு அப்படின்னு இருக்காங்க, அந்த டைம்லேருந்தே சத்தான உணவுகளை எடுத்துக்கிறது மூலியமாக என்ன பண்ணலான்னா ப்ரெக்னென்சி அப்போது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு குழந்தை வளர்ப்பது.
இப்போ கர்ப்பிணி தாய்மார்கள் இறப்பும் பச்சிலை குழந்தைகளின் இறப்பையும் தவிர்ப்பதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும்? சுகப்பிரசவம் தொடர்ந்து நாடு ஃபுல்லாக வந்து சுகப்பிரசவம் எல்லா இடத்துலையும் வந்து வருவதற்கு நாம் என்னென்ன விழிப்புணர்வுகளாம் நம்ம பெற்று எதெல்லாம் நம்ம கடைபிடிக்க வேண்டும்? இது சாதாரண பொதுமக்களுக்கு நீங்கள் புரியும்படி ஒரு 2-3 வார்த்தைகள்.
கர்ப்பிணி தாய்மார்கள் வந்து சரியான ஊட்டச்சத்து எடுத்துக்கணும். அதே மாதிரி என்னென்ன தடுப்பூசிகள் இருக்குது அது எல்லாமே வந்து கரெக்டான டைமில் அவங்க போய் அதை எடுத்துக்கணும். இன்னும் மருத்துவ ஆலோசனைகள் பெறணும். அப்புறம் ரத்த பரிசோதனைகள் மற்றும் ஸ்கேன் கரெக்டாக கண்டிப்பாக ஒரு 3 ஸ்கேனாச்சும் அவங்க எடுத்துருக்கணும். கடைசி ஸ்கேன் ரொம்ப முக்கியம். அதில் தான் வந்து ஏதாச்சும் பிரச்சனை இருந்தாலும் அதில் தெரியும். அனாமலி ஸ்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்கேன் தான். அதுக்கப்புறம் மருத்துவ ஆலோசனைகளை சரியாக பெற்றுக்கொண்டு வர வேண்டும். மேலும் மகளிர் நல இயன்முறை மருத்துவர்களை அணுகி அவங்களோட ஆலோசனைகள் பெற்று உடற்பயிற்சி செய்வதன் மூலம் சுகப்பிரசவத்தை வந்து அதிகரிக்கலாம். அப்புறம் வளர் இளம் பெண்கள் பருவத்திலிருந்தே ஊட்டச்சத்துக்கள் எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுக்கு தாய்மை அடையும் போது அது அவங்களுக்கு உதவி செய்யும். நல்ல ஆரோக்கியமான குழந்தை பெற்றெடுக்க அது உதவி செய்கிறது. மேலும் எப்படியெல்லாம் வந்து தடுக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, சிறு வயதில் கர்ப்பம் தரித்தல், உடனுக்குடனே கர்ப்பம் தரித்தல், அடிக்கடி அபார்ஷன் செய்வது, இல்லைனா டாக்டரை ஆலோசனை கேட்காம அபார்ஷன் பண்ணுறது, இந்த மாதிரி காரணங்களாலையும் மரணங்கள் ஏற்படுகிறது. சிறு வயதில்
டாக்டர், இப்போ இந்த கர்ப்பிணி தாய்மார்களுடைய இறப்பும் பச்சிலை குழந்தைகளின் இறப்பும் எதன் காரணமாக தொடர்ந்து அது நடந்து கொண்டு இருக்கிறது? அதை தடுப்பதற்கான வழிமுறைகள் என்னென்ன?
சிசுக்கள் மரணங்கள் ஏன் எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்ப நேரம் ப்ரொலாங்டு டெலிவரி அப்படின்னு சொல்லுவாங்க. 1 மணி நேரத்துக்கு மேலே அந்த மாதிரிலாம் டெலிவரி ஆகும்போது என்ன ஆகும்னா, அந்த குழந்தையால் வயிற்றுல வந்து மூச்சு திணறல் ஏற்படலாம். அதாவது பர்த் ஆஸ்பிக்சியா அப்படின்னு சொல்லுவோம். அதனாலுமே அவங்களுக்கு பிரச்சனை வரும். அது பிற்காலத்தில் வந்து சிபி, செரிப்ரல் பால்சி அந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்துக்கு ஒரு காரணமாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, குழந்தைங்க வந்து வயிற்றுல ரொம்ப நேரம் இருக்கும்போது டெலிவரி அப்போது மிக்கோனியம் ஆஸ்பிரேட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதாவது குழந்தை வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது எப்போவுமே அந்த ஃபீக்கல் அது எல்லாமே இது பண்ணும்ல, அதை வந்து குழந்தைகள் வந்து ஆஸ்பிரேட் பண்ணும்போது அது ஒரு பிரச்சனையாக வரும். இதனாலே குழந்தைகள் இறக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று இன்ஃபெக்ஷனால் இறக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை டெலிவரி ஆனதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு தொற்று வியாதிகள் மூலயமா குழந்தைங்களுக்கு வந்து இறப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக இறப்புகள் வந்து இருக்குது.
கர்ப்பிணி பெண்கள் வந்து மரணத்துக்கு ஒரு முக்கியமான வந்து இந்த விஷயத்தை பற்றி நம்ம யாரும் இது பண்ண மாட்டோம். சிறு வயதிலே கல்யாணம் பண்ணுறது, அது 18 வயதுக்கு முன்னாடியே வந்து கர்ப்பம் தரித்தல், அதுக்கப்புறம் அடிக்கடி கர்ப்பம் தரித்தல், அதாவது ஒரு ப்ரெக்னென்சிலேருந்து இன்னொரு ப்ரெக்னென்சிக்கு ஒரு இடைவெளியாச்சும் இருக்கணும். அது இல்லாமல் உடனே கர்ப்பம் தரிக்கிறது, ஏன்னா அவங்க வந்து வீக்காக இருப்பாங்க, எந்த ஊட்டச்சத்துமே இருக்காது, அது ஒரு காரணம். இன்னொன்று அபார்ஷன், அதாவது எப்படி சொல்லலாம்னா அடிக்கடி அபார்ஷன் பண்ணுறது, இல்லை டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் எதுவுமே இல்லை இவங்க ப்ரிஸ்கிரிப்ஷன் எடுத்துக்கிட்டு அபார்ஷன் பண்ணுறது, இதெல்லாமே ஒரு காரணங்கள் மரணத்திற்கு.
டாக்டர், இப்போ கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் பச்சிள குழந்தைகள் அவங்களுடைய இறப்புக்கான முக்கிய காரணங்கள் என்ன, அதை தடுப்பதற்கான வழிமுறைகள்?
அதாவது என்னென்ன காரணங்கள் பார்த்தீங்கன்னா, முக்கியமான காரணம் வந்து போஸ்ட்பார்ட்டம் ஹெமரேஜ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பிரசவத்திற்கு பின் ரத்தப்போக்கு அப்படின்ட்டு. நார்மல் டெலிவரினா ஒரு 500 ml bleeding ஆகும். சிசரியன் வந்து 1000 ml, அதுக்கு மேலே அதிகமான ரத்தப்போக்கு இருக்குது அப்படின்னாலே அது வந்து போஸ்ட்பார்ட்டம் ஹெமரேஜ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த காரணங்கள்னால வந்து இறப்புகள் ஏற்படுகிறது. அடுத்தது என்னென்னா ப்ரீ எக்லாம்சியா அப்படின்னு சொல்லுவோம். உயர் ரத்த அழுத்தம். இது எப்போனா ப்ரெக்னென்சி அப்போது உயர் ரத்த அழுத்தத்தினாலுமே மரணங்கள் ஏற்படுகிறது. இன்னொன்று ஏதாச்சும் செப்டிக் ஷாக் அப்படின்னு சொல்லலாம், இல்லை செப்சிஸ், ஏதாவது இன்ஃபெக்ஷனால் கர்ப்பிணிக்கு வந்து மரணங்கள் ஏற்படுகிறது. பச்சிளம் சிசு மரணம் எதனால் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா பர்த் ஆஸ்பிக்சியா அப்படின்னு சொல்லலாம். ப்ரொலாங்டு லேபர், அதாவது 1 ஹவருக்கு மேலே ஒரு டெலிவரி நடக்குது அப்படின்றப்ப குழந்தைக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்படலாம். அதனால் வந்து அவங்களுக்கு வந்து எதனாலனா அவங்களுக்கு சரியான ஆக்சிஜன் வந்து சப்ளை வந்து கிடைக்காது, அதனால் மரணங்கள் ஏற்படலாம். அதனால் அவங்களுக்கு ஹார்ட் ரேட் குறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி பிறக்கிற குழந்தை மூச்சு திணறலால் பிறக்கிற குழந்தை பர்த் ஆஸ்பிக்சியா அப்படின்னு சொல்லுவோம். இதனாலையுமே வந்து அவங்களுக்கு வந்து மரணங்கள் நடக்கலாம். இன்னொன்று அவங்களுக்கு வந்து பிற்காலத்தில் வந்து சிபி செரிப்ரல் பால்சி அப்படின்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வர வாய்ப்பும் இருக்குது. ஏதாச்சும் ஒரு இன்ஃபெக்ஷன்னாலேயும் அந்த குழந்தைங்களை இறக்க வாய்ப்பு இருக்குது. பிறந்ததுக்கப்புறம் ஒரு ஏதாச்சும் ஒரு தொற்று வியாதிகள் மூலியமாகவும் மரணங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்துடன் சரியான மருத்துவ ஆலோசனைகள் பெற்று வழிமுறைகளை கடைபிடிப்பதன் மூலம் கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் பச்சிளம் சிசு மரணங்கள் விகிதத்தை குறைக்கலாம். மேலும் இயன்முறை மருத்துவர்களின் ஆலோசனைகள் பெற்று பயிற்சி செய்வதன் மூலம் சுகப்பிரசவங்களின் எண்ணிக்கைகள் அதிகரிக்கும், ஆரோக்கியம் மேம்படும். மேலும் இயன்முறை மருத்துவர்களின் ஆலோசனைகள் பெற்று பயிற்சி செய்வதன் மூலம்.
டாக்டர், நீங்கள் மகளிர் நல இயன்முறை மருத்துவ கல்லூரி மாணவி என்பதாலையும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு என்னென்ன பயிற்சிகள்லாம் நம்ம வழங்கலாம், அது வழங்குவதன் மூலமாக கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சுகப்பிரசவம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்குமா, அதை பற்றியான கருத்துக்களை நம்ம நேயருக்கு தெரிவிக்குமாறு.
இயன்முறை மருத்துவ பயிற்சி மூலயமா சுகப்பிரசவம் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு ஆராய்ச்சிகள்லாம் சொல்கிறாங்க. அதாவது இந்த பயிற்சிகள் வந்து அதாவது 3 ட்ரைமஸ்டர், 3 ட்ரைமஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ட்ரைமஸ்டருக்குமே எக்ஸசைஸ் இருக்குது. அதே மாதிரி என்ன ஃபஸ்ட் ட்ரைமஸ்டருக்கு ஒரு எக்ஸாம்பிள் எக்ஸசைஸ் சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு வந்து பேசிக்காக மூச்சு பயிற்சி பண்ணலாம், ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ் அந்த மாதிரி பண்ணலாம், நார்மலாக வாக்கிங், இது எல்லா ட்ரைமஸ்டருக்குமே இதை ஃபாலோ பண்ணலாம். செகண்ட் ட்ரைமஸ்டர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பெல்விக் ஃப்ளோ எக்ஸசைசஸ் பண்ணலாம், ஆன்டீரியர் பெல்விக் டில்ட் எக்ஸசைசஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைசஸ் பண்ணலாம். பெல்விக் பிரிட்ஜிங், அதெல்லாம் ஸ்விஸ் பாலில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் எல்லா பயிற்சியும் பண்ணலாம். Strengthening exercises, stretching exercises, general body exercise மாதிரி நீங்கள் பண்ணலாம். தேர்ட் ட்ரைமஸ்டரில் வந்து அனக்டா ஸ்ட்ரெச்சிங், அதாவது பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம். முக்கியமாக பொசிஷனிங் இருக்குது. படுக்கும்போது உட்காரத்துக்கு எல்லாத்துக்குமே என்ன பண்ணுவோன்னா, படுத்துக்கிட்டு உடனே எழுந்துருவோம். அப்படி யாருமே எழுந்துக்கக்கூடாது. ஒன் சைடாக திரும்பி, அதாவது சைட் லைன் ஒன் சைடாக திரும்பி அதுக்கப்புறம் பொறுமையாக தான் எழுந்துக்கணும். உட்காரும் போதும் அதே மாதிரி தான் பார்த்து உட்காரணும். நடக்கும் போதும் சரி, ப்ரெக்னென்சி அப்போது நம்ம வந்து நடக்கும் போதும் சரி, நம்ம பார்த்து பொறுமையாக நடக்கணும், வேகமாக நடக்கக்கூடாது. இந்த மாதிரியெல்லாம் கடைப்பிடிக்கணும். தேர்ட் ட்ரைமஸ்டரில் ஸ்குவாட் நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி சொன்ன மாதிரியே பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் சொன்னாலும் அதுவும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும்போது நார்மல் டெலிவரிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
டாக்டர், நீங்கள் இப்போ வந்து ஃபிசியோதெரபி எம்பிடி ஃபிசியோதெரபியில் வந்து MPT OBG 1st year முதலாம் ஆண்டு படிக்கிறீங்க. இந்த படிப்பினை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க? எதற்காக இந்த படிப்பை நீங்கள் தேர்ந்தெடுத்து இதில் படிக்கிறதுக்கான காரணம் என்ன? உங்களை பற்றியான ஒரு சில கருத்துக்கள்.
நானும் ஒரு பெண் என்பதால் எனக்கு இந்த படிப்பை படிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. நிறைய தெரிஞ்சுக்கலாம், அதே மாதிரி பெண்களுக்கு முன்னேற்றத்துக்கும் உதவி செய்யணும், அவங்களுக்கு நிறைய சேவை செய்யணும் அப்படின்றதுக்காக நான் இதை எடுத்தேன். இதில் ரொம்ப பெண்மையிலே ஒரு பெருமையான ஒரு விஷயம் அப்படின்னா அது தாய்மை அடையிறது தான். அதில் எப்படி வந்து நம்ம என்னெல்லாம் செய்யலாம், நம்மளோட பங்கு என்ன பெண்களுக்கு செய்ய முடியும் அப்படின்றதுக்காக இந்த படிப்பை நான் எடுத்தேன். இந்த படிப்பு மூலயமா வந்து ஆராய்ச்சிகள் செஞ்சு அவங்களுக்கு உதவி செய்யணும், அதே மாதிரி நிறைய சேவை செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இதை நான் சூஸ் பண்ணேன். அதே மாதிரி எங்களோட தமிழ்நாடு physiotherapy doctors welfare association மூலயமா நாங்கள் வந்து விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்திகிட்ருக்கோம். அதே மாதிரி உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு வருங்காலத்தில் வந்து நாங்கள் ஒரு கேம்ப் நடத்தலான்னு இருக்கோம். அதுவும் எங்களோட கிராமப்புற மக்களுக்கு நாங்கள் கேம்ப் நடத்தி கர்ப்பிணி பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக நாங்கள் எல்லாமே செஞ்சிட்ருக்கோம்.
டாக்டர், இப்போ இந்த விழிப்புணர்வு வந்து உங்கள் மாவட்டத்தில் உங்கள் கிராமத்தில் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க. இது தமிழ்நாடு முழுவதும் பண்ணுறதுக்கான ஒரு திட்டம் வச்சுருக்கீங்களா, இல்லை உங்கள் மாவட்டத்தில் மட்டும்தான் இதை பண்ணுற மாதிரி இருக்கீங்களா? எல்லாரும் பயன்படும் வழியில் இதுக்கான என்ன செயல் திட்டங்கள் நீங்கள் பண்ணியிருக்கீங்க?
எங்கள் சங்கத்தின் மூலயமா அனைத்து மாவட்டங்களுமே வந்து ஒரு இலவச இயன்முறை மருத்துவ முகாம்கள் நடத்தி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றது தான் எங்கள் சங்கத்தோட முக்கிய கொள்கையே. அதன் மூலயமா நாங்கள் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கூட இருந்து அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் அது எல்லாமே கேட்டு தெரிஞ்சு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்றது தான் எங்கள் சங்கத்தின் குறிக்கோளாகவும் இருக்குது. இந்த ஆண்டு உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு இந்த ஆண்டின் கருப்பொருள் பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான எதிர்காலம் நம்பிக்கையுடன் தொடருங்கள் அப்படின்ட்டுன்னு. ஹெல்த்தி பிகினிங் ஹோப்ஃபுல் ஃப்யூச்சர், விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம், தாயும் சேய் நலம் காப்போம்.
டாக்டர், உங்களுடைய சொந்த கிராமம், சொந்த மாவட்டம் எது என்பதை கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
நான் பிறந்தது வந்து பருக்கல் கிராமம், அதுவும் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது.
இந்த கேள்வி எதுக்காக உங்ககிட்ட கேட்டேன்னா, பிற்காலத்தில் இலவசமாக மகளிர் நலனுக்காக ஒரு இயன்முறை மகளிர் நல இயன்முறை மருத்துவத்தை உங்கள் கிராமத்தில் உருவாக்க முடியுமா உங்களால் அப்படிங்கிறதுக்காக இந்த கேள்விகள் உங்களிடம் வைக்கப்படுகிறது.
எனக்கு ஐடியா இருக்குது. மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இந்த படிப்பே நான் எடுத்தேன். அதே மாதிரி என்னோடய கிராமத்தில் ஒரு சின்னதாக ஒரு இயன்முறை மருத்துவ கிளினிக் வைக்கணும், இது மூலிமா மக்களுக்கு வந்து சேவை செய்யணும் அப்படின்றது தான். அதே மாதிரி என்னோடய, அதாவது மகளிருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், எல்லா வயதிற்குமே அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றது தான். என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, முதியோர்களுக்கு வந்து இலவசமாக மருத்துவம் பார்க்கணும், இயன்முறை மருத்துவம் பார்க்கணும். அதே மாதிரி திருநங்கைகள் அவங்களுக்குமே இலவசமாக உடற்பயிற்சி என்ன ஒரு இதுவாக இருந்தாலும் சரி அவங்களுக்குமே வந்து சேவை செய்யணும் அப்படின்றது. இன்னொன்று, மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்குமே வந்து இலவசமாக சேவை செய்யணும் அப்படின்றது தான் என்னோடய குறிக்கோள்.
டாக்டர், இதுவரைக்கும் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பொதுமக்களுக்கான விழிப்புணர்வை வழங்கியமைக்கு நமது பாக்கெட் தமிழ் நியூஸ் சார்பாக தங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் சேவை தொடரட்டும், மனிதநேயம் வளரட்டும்.
எனக்கு வாய்ப்பளித்த என்னோடய சங்கம் தமிழ்நாடு இயன்முறை மருத்துவ நல சங்கத்துக்கு என்னோடய நன்றியை தெரிவித்துக்கிறேன். அப்புறம் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த பாக்கெட் நியூஸ் தமிழ் சேனலுக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள். மக்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.